நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிருக்கின்ற போது, செயல்பட்டு கொண்டிருக்கின்ற போது, இந்த உலகத்தில் வாழ்கின்ற மனிதர்கள் மனுஷிகள் என்னை குறித்து ஏளனமாக கேளனமாக பேசுகின்ற போது, கீழ்த்தரமாக பேசுகின்ற போது, ஆமென், என் உள்ளம் வேதனைப்படுகிறது என்று சொல்லி ஒருவேளை சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் உள்ளம் வேதனைப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையான சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் உங்களை குறித்து சொல்லலாம், பைத்தியக்காரர்கள் சொல்லலாம், லூசு பிடிச்சவன் சொல்லலாம், பலவிதமான வார்த்தையினால் உங்களை திட்டிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வேத வசனம் சொல்லுது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவாவது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி, முதலாவதாக தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். நான் இயேசு கிறிஸ்து தான் கதி, அவரை தவிர வேறு எதையும் நான் நோக்க மாட்டேன், எதையும் நான் நோக்கி பார்க்க மாட்டேன் என்று சொல்லி இருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நிச்சயமாக அவங்களுக்கு அவருடைய ராஜ்யத்தை குறித்தும் நீதியை குறித்தும் ஆண்டவர் தேடுகின்ற போது, ஆமேன், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்க ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளிலே உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே அப்படியேப்பட்ட ஆமேன் கிருபைகள் உங்களுக்கு உண்டு என்பதை நம்புங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.